சினிமாவுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
ஏரியாவை சுத்தி யூரியா அடிக்கிறாங்க.
இவங்களும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எல்லாரும் எந்த சினிமாக்கு போடுறோம் போடுறோம். அவரும் ரெடி ஆகிட்டு இருக்காரு. அழகா கிளம்புறோம் நாங்க. என்ன படத்துக்கு கிளம்புறோம் கிளம்புறோம். இங்க திரைமறைவில் தான் இருப்பாங்க, போட்டு விடுறது அவங்க டிக்கி. இவங்க டாப் மோஸ்ட் அழகி, நல்ல மேக்கப் போட்டு விடுவாங்க இவங்க. இப்ப அவங்களுக்கே போடுறதுக்கு இன்னொருத்தங்க போடுறாங்க. ஏதோ கொஞ்சம் கோவத்துல இருக்காங்க இவங்க.
நான் கோவத்துல இல்ல.
இல்லைன்னு சொல்றதே ஒரு வருத்தமா சொல்றாங்க. எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். கோவப்படாதீங்க.
நான் கோவத்துல இல்லையே.
Love you beauty. எங்க பியூட்டி, லவ் you beauty. இது மாதிரியே இன்னொன்னு ஒரு பியூட்டி இருக்கு, காட்டட்டுமா உங்களுக்குலாம்? இதுவும் பியூட்டி, அது மாதிரியே பியூட்டி, அதை விட பியூட்டின்னு சொன்னாதாலும் இதை விட அதுதான் பியூட்டி. இல்லடிக்கலாம் உங்க அக்கா தானே பியூட்டி, உங்க அக்கா தானே பியூட்டி. இவங்க டேட்டி, இது ஒரு கேடி, அங்க இருக்கிறது பாட்டி. இந்த ட்ரெஸ்ஸோடயே வருவாளா? பின்னழகன் பின்னழகன் எல்லாம் பரப்பரன்னு எங்க போடுறோம் எங்க போடுறோம். எல்வி, நாங்க வெளியில போறோம், போயிட்டு வந்து உனக்கு கதை சொல்றேன். அதனால நீ வேண்டாம், அழுவோம். நாங்க கிளம்புறோம். ரெடியாறாங்க ரெடியாறாங்க. நாங்க போற இடத்துக்கு என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இந்த குட்டி பொண்ணு. கிளம்பிட்டோம் எல்லாம். வாங்க வாங்க. வணக்கம் மக்கள் சக்தி நேயர்களே. இன்னைக்கு இன்னைக்கு இந்த ஞாயிறு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னாக்க நமக்கெல்லாம் இப்போ வந்து நண்பர்களோ உறவினர்களோ வர்றது குறைச்சலாக போயிடுது. அப்படி வந்தாலும் வீட்டில் தங்கிறதுங்கிறது குறைச்சலாக போயிடுது. நம்மளும் போகிறதுங்கிறது குறைச்சலாக போயிடுது. அந்த காலத்தில் நம்ம சின்ன வயசுலலாம் நம்ம அம்மா அப்பாவோட கூட பிறந்தவர்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க.
அவங்க எல்லாம் வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க, வந்து வந்து பார்த்துட்டு இருப்பாங்க, இல்லைன்னா வந்து தங்கிட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர் தங்குவாங்க, ஒரு சில பேர் சௌரியத்தை எண்ணிட்டு வந்து அவங்க இடத்துல தங்குவாங்க, இல்லை வசதியாக உள்ளவங்க உறவினர் வீட்டில் போய் தங்கிப்பாங்க. இப்படி இருக்கும். ஆனால் போக்குவரத்து இருந்துட்டு இருந்தது. இப்போல்லாம் வந்து அப்படியே குறைஞ்சு போயிடுது. அது என்ன காரணம் என்னன்னு தெரியல. உறவினர்கள் வர்றதும் குறைஞ்சி போச்சு, உறவினர்கள் வீட்டுக்கு நம்ம போகிறதும் கொஞ்சம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. இது வந்து ரொம்ப வேலை டைட்டாக உள்ளவங்களுக்கும் சரி, வேலை இல்லாமல் சும்மா இருக்கிறவங்களுக்கும் சரி, கூட பிறந்தவர்களோடெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்கிறது, ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம ஃபேமிலி அவங்க வீட்டுக்கு போகிறது, அவங்க ஃபேமிலி நம்ம வீட்டுக்கு வர்றதுங்கிறதுலாம் ரொம்ப குறைஞ்சாச்சு. உறவினர்கள்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அதுவும் சில சமயம் நமக்கு வேலையாக இருக்கும்போது யாராவது வராங்கன்னாக்கா நம்ம வேலையை இது பண்ணிட்டு நம்ம அந்த உபசரிக்கணுமேங்கிற அந்த ஒரு அந்த உபசாரங்கிற அந்த கலையை நல்லபடியாக கற்றுட்டு நம்ம பண்ணணும். அதை ஒரு எக்ஸாம் எழுதுகிற மாதிரி அதை பார்த்து பார்த்து பண்ணணும். நம்ம வீட்டுக்கு வரவங்களையும் நம்மளை பற்றி கமெண்ட் விடுறது, நம்மளை பற்றி சொந்தக்காரங்கள்ட்ட கமெண்ட் விடுறதெல்லாம் அந்த காலத்தில் இருந்ததும் அது இப்போ சொல்ல உள்ளோன்னு இருந்தது. இந்த காலத்தில் வந்து ஒரே குத்தம் கண்டுபிடிக்கிறது தான் இருக்குது, போயிட்டு வர்றதெல்லாம் குறைச்சலாக இருக்குது, குறைச்சல் அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அப்படி இருக்கிற நேரத்தில் எனக்கு எனக்கு வந்து எங்கள் அக்கா இருந்துட்டு இருந்தாங்க. எப்பயாவது மனசு கஷ்டமாக இருந்ததுன்னா போயிட்டு வந்துட்டு இருப்பேன். அது வந்து ஆனால் கோவிட் டயத்தில் அவங்க போனதில் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நான் லைஃப்பில் ஒரு பெருசாக மிஸ் பண்ணுற மாதிரி, எஸ் I am ready, நான் வரேங்கிற மாதிரி நான் தயாரே ஆகிட்டேன். அது மாதிரி இருக்கேன். அந்த நேரத்தில் எனக்கு வந்து என்னுடைய அந்த அக்காவோட பொண்ணும் பேத்தியும், அதாவது எங்கள் அக்கா பொண்ணும் பேத்தியும் இன்னைக்கு வரேன்னு சொன்னப்போ எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். சனிக்கிழமை அவங்களுக்கும் டைம் கிடைக்கல, குழந்தைக்கு படிக்க வைக்கிறதுனால சென்னையில் தான் இருக்கோன்னு பேர், ஆனால் ஒவ்வொன்றும் எட்டி இருக்கோம். அவங்க லீவு கிடைச்ச டயத்தில் இன்னைக்கு வந்தாங்க. வந்தப்போ நாங்கள் சந்தோஷமாக எல்லாரும் குடும்பத்தினர்கள் அனைவரும் நாங்கள் மூணு பேர், அந்த குழந்தையும் அவங்க அம்மாவும் சேர்ந்து வெளியில் போய் ஒரு சினிமாவுக்கு போனோம். அந்த சினிமாவை பற்றி பின்னாடி சொல்கிறேன். சினிமாவுக்கு போனோம், shopping போனோம், hotel இல் போய் சாப்பிட்டு வந்தோம். ஒரு நல்ல ஒரு கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிவிட்டு அவங்க அவங்க வீட்டுக்கு போனாங்க. உறவினர்கள் வர்றது நமக்கு மனசுக்கு சந்தோஷம். நாம் உறவினர்கள் வீட்டுக்கு போகும்போது அவர்கள் நம்மளை நல்லபடியாக வரவேற்கணும். அவங்க வந்து என்ன இப்படி இருக்க, என்ன அதை பண்ணிட்ட இதை பண்ணிட்டேன்னா அங்கெல்லாம் போக நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு மாதிரி அதிதிகளை உபசரிப்பதுங்கிறதே கலை. அது சில பேர் என்ன பண்ணுவாங்க, தன் பிறந்த வீட்டுக்கு அப்படியே இதாக இருப்பாங்க, மற்றவங்க வீட்டுக்கு மூஞ்சியை காட்டுவாங்க. அது மாதிரி நம்மளையும் சொல்லுவாங்க, எல்லாம் இருக்கலாம். ஆனால் நல்லபடியாக ஜாலியாக இருந்தது. எதையும் குற்றம் பார்க்கேன் சுற்றம் இல்லை, குற்றமே சுற்றமாக இருந்தால் பார்க்காமே இருக்க முடியல. வாங்க நான் அடுத்தது சொல்ல வரேன்.
வண்டி சூப்பரா இருக்கு.
வண்டியில வராங்க.
இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வராங்க, சித்தியும் பொண்ணும். Hi good. மதுவா நான் மட்டும் தனியா, நான் தான் ரைட் பண்றேன், நான் மட்டும் தனியா. எங்க வந்திருக்கோம் தெரியுதா? ஆனா என்ன படம்னு நான் சொன்னாதானே தெரியும். பாருங்க பாருங்க, எந்த இடம்னு தெரியுதா? ஐ ஐ கிளம்பிட்டாங்க. டிக்கெட் கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு. ஏய் ஜாலி ஜாலி ஜாலி. எங்க போறோம் எங்க போறோம்? எங்க போறோம் போற போற பாருங்க.
பேராதரவுடன் தேர்தலில் வென்று ஆட்சிக்கு வந்தால் எளிய விலை லிட்டருக்கு மூன்று ரூபாய் குறைக்கும்.
அதோ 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 வராங்க வராங்க. ஐ செல்லக்குட்டி செல்லக்குட்டி, வா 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 வா.
புதுமை பெண் திட்டம், மகளிரும் திருநங்கையரும் அங்கீகாரம் வழங்கி மகளிருக்கு மாதந்தோறும் நான் முதல்வன் திட்டம், ஏழை எளியோரின் வலிவு நீக்க எட்டு திட்டம், காலநிலை.
ஐ ஐ ஐ ஜாலி ஜாலி. பார்த்தீங்களோ என்னோட முடி இது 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 என் முடி. எனக்கு எவ்வளவு முடி பார்த்தீங்களோ?
Three two one second. என்ன படம் என்ன படம்ங்கிறத பார்க்குறீங்களா? பாருங்க பாருங்க. இதோ அட்வர்டைஸ்மெண்ட்டு தான் போயிட்டுருக்கு.
ஏய் அந்த ராமசாமி இல்ல,
என்ன படங்கிறது அடுத்த செகண்டு வந்துடும் பாருங்க. ஆ வந்துருச்சா?
ஏடி ராமசாமி இல்ல, இது வடக்குப்பட்டி ராமசாமி.
பட்டி ராமசாமி, வடக்குப்பட்டி ராமசாமி, வடக்குப்பட்டி ராமசாமி படம் சந்தானம் நடித்தது வந்திருக்கும். இதோட ரெவ்யூ அடுத்த வீடியோவில்
ஏ
நான் கேட்டேன், டாக்டர் ஆக ட்ரை பண்ணி நான் யோசிக்கிறேன்.
கொடுக்குறேன் பாருங்கள். அதுக்குள்ளேயும் அடுத்தது
இதுதான் பிரச்சனை.
இன்டர்வல்ல ஐஸ்கிரீம், முறுக்கு, பாப்கார்ன் அப்படின்னு அனைவரும் சாப்பிட்டோம்.
எல்லாருக்கும் முதுகுவலிக்கு டாக்டர் ஆக்கும் சிறந்த சிகிச்சை ஆயுர்வேதிக்.
படம் முடிந்து வெளியில் வரோம்.
இதில் எந்த பக்க விளைவுமே இல்லை.
இவரை பார்த்து ஒருத்தர் கை கொடுத்துட்டு வரா, ஒரு சின்ன பையன்.
சூப்பர் director வடக்கு வடக்குப்பட்டி ராமசாமியோட டைரக்டரோட சேது பாஸ்கரா ஹெச்எம் கிட்ட.
என்னன்னா, நான் தான் இந்த படத்துக்கு அசோசியேட் டைரக்டர்னு சொல்லிட்டு, பெயர் Deepak,
சேது பாஸ்கரா ஸ்டூடெண்ட். ஓ, உங்க பேர் சார்?
Deepak.
சேது பாஸ்கரா ஸ்டூடெண்ட்டு.
Deepak. ரொம்ப அருமையா இருக்கு படம்.
சூப்பர் படம். Thank you.
Super படம்.
God bless.
ரெண்டு பேரும் கை கொடுத்துக்கிறாங்க. அடுத்தது shopping வந்துட்டோம். ஷாப்பிங்கில் நடந்துட்டுருக்கு எல்லாம் பர்ச்சேசிங்.
இது என்னது? வாவ், அது பேர் என்ன?
இது வந்து ப்ளஷ்.
பிரஷ்ஷா?
ப்ளஷ். இது வந்துட்டு பவுடர் போடுற ப்ளஷ்.
ப்ளஷ்.
இது வந்து ஐலாஷ், இந்த ஐலாஷ் லிப்ஸ்டிக் அதெல்லாம் மேலாக வாங்கியிருக்காங்க மேடம்.
மேக்கப் ராணிக்கு மேக்கப் செட்டு gift அவ அம்மா கொடுத்துருக்கா, பர்த்டே gift. Wow, அது அவ அம்மா, இது சின்னம்மா.
இந்த வந்து ஐலைனர்,
ஆ
சீப்பு,
ம்
பேண்டு,
ஆ.
லிப்ஸ்டிக்கு, பொட்டு.
உன் தலையில ஒரு பொட்டு.
இது ரொம்ப அதுவும் பிங்க் தானே?
ஆக்சுவலா பர்த்டே ட்ரெஸ் birthday dress இனிமே தான் ஆர்டர்.
Birthday dress, பர்த்டே ட்ரெஸ் இந்த கலர்ல இருக்கு. பர்பிள்.
ஓகே.
அண்ட் கடைசியா இன்னொரு ஒரு கிஃப்ட் இருக்கு, golden
Makeup gift, birthday gift இந்த பாப்பாவுக்கு அவங்க
யாரை?
அண்ட் இது வந்து என்னோட சித்தி கொடுத்த கிஃப்ட்.
அம்மா. இது இவங்க சின்னம்மா. ஓ, இவங்க இந்த சின்னம்மா கொடுத்த gift இது. வா, அதுவும் மேக்கப். Super super.
S, இதை நான் என் பர்த்டே போது பிரிப்பேன்.
ஆ,
இது திறந்து
இப்போ அடுத்தது.
அக்கா, ஃபேன் போட்டுடுங்கக்கா.
அம்மா, இதை நான் பிரிச்சு பார்க்கலாமா?
அப்புறம்
Cream cream of cream of cream of tomato soup mushroom சூப்போட ரொம்ப டொமேட்டோ தான் ரொம்ப நல்லா இருக்கும்.
நீ பன்னீர் டிக்கா இருக்கு, பன்னீர் டிக்கா இருக்கு, இருக்குது இருக்குது. Masala papad
Cream of tomato soup.
French fries.
Okay,
Why can't we try French fries?
French fries எப்போ வேணாலும் இதில் கடையில் வாங்கி கூட அந்த இது ஃப்ரை பண்ணி சாப்பிட்ற இது இருக்குது. நம்ம வேணா ட்ரை பண்ணலாமா?
Okay.